PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி 22, மகான்களின் மகத்துவம். மகான்களை பற்றி நினைப்பதற்கும் அவர்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி. அதாவது கடந்த பதிவுகளில் சொல்லியிருந்தேன், இதைப்போல் திருக்குறளில் எப்படி உள்ளத்தின் உள்ள அழுக்குகளை நீக்குவது, குறளை பார்த்து எழுத பழக வேண்டும். உள்ளத்தின் அழுக்கு நீங்கினால் மட்டும்தான் உடலான வீட்டின் கட்டிடம் சரியாக அமைக்கப்படும் என்பதை ஏற்கனவே கூறியிருந்தேன். ஆகவே உடலான வீடு கட்டுவதற்கு உள்ளத்தின் அழுக்குகள் நீக்கதான் இந்த திருக்குறள். ஏனென்றால் நிறைய அறிவுரைகள் நாம் தற்போது கூறுவதற்கோ நேரம் இல்லை, யாரும் கேட்பதற்கும் அதற்கு தயாராக இல்லை. ஏற்கனவே எல்லாரும் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். பெரிய பெரிய கல்விகளை கற்க வேண்டும் என்றால் அவர்கள் உள்ளத்தில் உள்ள அழுக்குகள் நீங்கினால் மட்டும்தான் பெரிய பெரிய கல்விகளை செயல்முறையில் கொண்டு வர முடியும். ஆகவே தற்போதெல்லாம் காலம் மிக குறுகி இருக்கிறது. ஆகவே அனைவரையும் கூப்பிட்டு உட்கார வைத்து ஒரு சத் சங்கம் நடத்துவதோ உரையாற்றுவதோ இப்போதெல்லாம் நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதற்கெல்லாம் நேரம் இல்லை. அது மட்டுமல்ல, ஏற்கனவே பல ஞானிகள் பல பதிவுகள் நூல்களில் வெளியிட்டு இருக்கிறார்கள். ஆகவே உலக பொதுமறையான திருக்குறள் எல்லாருக்கும் பொதுவானது. மற்ற நூல்கள்லாம் யாரும் ஜாதி மதம் என பாகுபாடு பார்த்து தொடுவது கடினம். ஆகவே உலக பொதுமுறை திருக்குறள் என இருப்பதனால் இந்த நூலை கையில் எடுத்துக்கொண்டு உள்ளத்தின் அழுக்கை நீக்கிக் கொள்ளலாம். அது மட்டுமல்ல, அதாவது மாணவர்கள் கல்வி கற்கும் காலங்களில் உணவு தேவை இருக்கும். பழங்கள், காய்கறிகள், கீரைகள், மூலிகைகள் என இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் அவரவர் சொந்த உழைப்பு அல்லது பெற்றோர்கள், தாத்தா பாட்டி, அப்படி இல்லைன்னா கணவன் மனைவி இவர்களுடைய ஊதியத்தை பயன்படுத்தி கொண்டு செயல்படலாம். உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு தான் இந்த கல்வியை ஒழிய மற்றபடி பெரிய பெரிய மேல்நிலையெல்லாம் அதெல்லாம் பாக்கியம் இருந்தால் செல்லலாம், அது தடையொன்றும் இல்லை. அவரோட உடல் அவரவர் வாங்கி வந்த வரத்தை பொறுத்து மாறுபடும். ஆனால் ஆரம்ப நிலை ஒழுங்குமுறை கல்வியை அனைவரும் கற்றிருக்க வேண்டும். மொழி அவசியமாகும். தமிழ் மொழி அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஆங்கிலம் கற்றுக்கொள்ளலாம், ஹிந்தியும் கற்றுக்கொள்ளலாம். காரணம், நமக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு மாநிலம் போகிறோம் என்றால் தனக்கு தேவையான உதவிகளை கேட்டு பெறுவதற்கு மொழி அவசியமாகும். ஆகவே ஆபத்து காலத்தில் உதவுவதற்கு மொழி மிக மிக முக்கியம். ஆகவே தாய்மொழியில் எழுத படிக்க அவசியம் அறிந்திருக்க வேண்டும். மற்ற இரண்டு மொழிகளும் உரையாடுவதற்காகவது தெரிந்து கொள்வதில் ஒன்றும் தவறில்லை. ஒரே இடத்தில் எல்லாராலும் இருக்க முடியாது, பல இடங்கள் போக வேண்டியிருக்கும். ஆகவே மொழி அறிந்திருக்க வேண்டும் மாணவர்கள். அதேபோல் கல்வி என்பது அவரவர் விருப்பத்தோடு கற்றுக்கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை பெற்றோர்கள் வாங்கி தர வேண்டும். அந்தந்த காலத்தில் மகானாகிய பாரத தாய் அவர்களுடைய குழந்தைகளாகட்டும் கணவராகட்டும் அவர்கள் என்ன உணவு முறை கொடுத்து வைத்திருக்கிறார்களோ அதை கடைபிடிக்க செய்ய வேண்டும். அவர்களும் சத்தான ஆகாரங்களை எடுத்துக்கொண்டால்தான் உடல் நலமுடன் இருக்கும். எதிர்கால சந்ததிகளுக்கு சில நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்து விட்டு செல்வார்கள். ஆகவே அடுத்த வழிகாட்டிகளை உருவாக்க செயல்படுவார்கள். ஆகவே இதோடு முடிந்திடாமல் அனைவரும் பலனடைய வேண்டும். நல்முறையில் எல்லோரும் வாழ வேண்டும். அன்போடு இருக்க வேண்டும். மன்னிக்க வேண்டும். குற்றம் குறை காணாமை வேண்டும். இவையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் அன்பு செய்து உதவிகளை செய்து மேல்நிலை அடைய சத்துள்ள ஆகாரங்களை எடுத்துக்கொண்டு உடல் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். ஆகவே அனைவரும் அதை விரும்புவார்கள் என நினைக்கின்றேன். அதேபோல் காலையில் விரைவாக எழுந்து இரவு விரைவாக உறங்குவதுதான் சிறந்தது. ஆகவே தவத்தில் இருப்பவர்கள் மாறுபடும், ஆனால் மாணவர்கள் விரைவில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொண்டு உடல் நலமோடு வாழ வேண்டும். மொழிகளை கற்றறிந்திருக்க வேண்டும். தமிழ் மொழி அவரவருடைய தாய்மொழியையும் கற்றறிய வேண்டும். தமிழ் மொழி மிக அவசியம். அனைவரும் எழுத படிக்க தெரிந்திருப்பது எதிர்காலத்துக்கு உலக மக்களெல்லாம் தமிழ் மொழி உலக மக்களுக்கு எல்லாம் தமிழர்கள் சென்று தமிழ் மொழி கற்பிக்க கூடிய சூழல் உருவாகும் என்பதால் இதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.